நண்பர்களே வணக்கம். தமிழ் இலக்கிய வரலாறு முக்கியமான கேள்விகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் ஒன்றாவது வினா, வ உ சி மெய்யறிவு. இரண்டு, உ வே ச கண்டதும் கேட்டதும். மூன்று, சீவை தா நட்சத்திர மாலை. நாலு, தெ. பொ. மீ கானல் வரி. தெ. பொ. மீ கானல் வரி. ஐந்து, மூவா பாவை. மூவாவுடைய பாவை. ஆறாவது வினா, வாசுப மாணிக்கம் காப்பிய நெறி. ஏழு, கே கே பிள்ளை தமிழ் வரலாறும் மக்களும் பண்பாடும். சோம இளவரசு இலக்கிய வரலாறு. காசுப்பிள்ளை தமிழ் இலக்கிய வரலாறு. ஒன்பது, காசுப்பிள்ளை தமிழ் இலக்கிய வரலாறு. பத்து, கோவி மணிசேகரன் சேர சூரியன். பதினொன்று, கு அழகிரிசாமி இலக்கிய அமுதம். பனிரெண்டு, நா சஞ்சீவி சிலம்புத்தேன். நா சஞ்சீவி சிலம்புத்தேன். பனிரெண்டு பதிமூணு, சாமி சிதம்பரநாதர் கம்பன் கண்ட தமிழகம். கம்பன் கண்ட தமிழகம். பதினாலு, ஆ முத்துசிவன் அசோகவனம். பதினைந்து, திருவிகா தமிழ்ச்சோலை. பதினாறு, பி எஸ் ராமையா தேரோட்டி மகன். பி எஸ் ராமையா தேரோட்டி மகன். பதினேழு, கூப்பாரா காணாமலே காதல். பதினெட்டு, வாரா பொய் தேவு. வாரா பொய் தேவு. பத்தொன்பது, கானாசு விமர்சனக்கலை. கானாசு விமர்சனக்கலை. இருபது, ஆசா ஞானசம்பந்தன் அகமும் புறமும். ஆசா ஞானசம்பந்தன் அகமும் புறமும். நன்றி, வணக்கம். நனிநல்லர்.